இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று வியாழக்கிழமை 20/11/2025 விடியற்காலை 6:40. அச்சம் என்பது மடமையடா, அச்சம் என்பது மடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. தாயகம் காப்பது கடமையடா. துணிவே துணை. துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை. இதெல்லாம் வசனங்கள் தான். அச்சம் என்பது பயம். வாழ்க்கையில் பயம் இருந்தால் நாம் எதையும் சாதிக்க முடியாது. அதனால்தான் இது மடமை, கோழைத்தனம் என்று சொல்வது. அஞ்சாமை உடமையடா. அச்சம் என்பது மடமையடா. அஞ்சாமை என்பது பயம் இல்லாமல் இருப்பதுதான் அஞ்சாமை. அச்சம் என்பது பயம். அச்சம் அஞ்சாமை என்பது பயப்படாமல் இருப்பது. இதுதான் இன்று காலைய பதிவு. எல்லாவற்றிற்குமே நாம் துணிந்து போக வேண்டும். தோல்விகள் வரும், வெற்றிகள் வரும், மாறி மாறி வரும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து செல்வதுதான் வாழ்க்கை. அப்பொழுதுதான் நாம் முன்னெடுத்து போக முடியும். அது வெற்றியோ தோல்வியோ, அச்சமோ அச்சமில்லையோ, அதையெல்லாம் கடந்து செல்வதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்ந்து பார்ப்போம். வீழ்ந்தாலும் எழுந்து நிற்போம்.